Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது 10வது படித்தவங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே வந்து கிடையாது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்கம் டேக்ஸிலேருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் நேம் வந்து Canteen attendant ஒரு 25 வேக்கன்சிஸு கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், தாராளமாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு பிசி எம்பிசியை சேர்ந்தவங்க ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்க ஃபோட்டோ அப்டேட் பண்ணியிருக்கான்ற ஃபோட்டோ வச்சு இருக்குதா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நானே அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் இப்போ அதுதான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, அடுத்து உங்களோட சேல்ரி பாருங்கள், 18,000 மினிமம் வந்து கொடுக்குறாங்க. அது கூட உங்களுக்கு அலோவன்ஸுமே வந்து கண்டிப்பாக இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் மினிமம் வந்து 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசன் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். 18 வயசுலேருந்து 25 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. தாராளமாக நிறைய பேர் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா, இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே கூட விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா, யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். செப்டம்பர் 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் 22ஆம் தேதி வரலும் இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் அக்டோபர் 6ஆம் தேதி சென்னையில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் அதான் 18 to 25 சொன்னேன் இல்லைங்களா, அதற்கான இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டி 5 இயர்ஸோ, ஓபிசிக்கு 3 இயர்ஸு, அப்புறம் மாற்றுத்திறனாளிக்கு 10 வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 3 வருஷம்ன்ட்டு நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானு சொல்லிட்டேன் இல்லையா. இன்னொரு முக்கியமான விஷயம், அப்ளிகேஷன் ஃபீஸு எதுவுமே வந்து கிடையாது. ஓகேவா, இதற்கு வந்து incometaxgovernment.in இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கணும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா, இதற்கு எப்படி அப்ளை பண்ணுற வீடியோ வேணும்னாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்லோட் பண்ணுறதுக்கு. அதாவது Aadhaar card, 10th mark sheet, photo, signature இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து தேவைப்படும். ஈஸியாகவே வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா, இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு மார்க்ஸ் வச்சு வந்து ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் 100 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். Numerical aptitude, general awareness, general intelligent and reasoning, general English இந்த மாதிரி வந்து ஒரு 100 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் அக்டோபர் 6ஆம் தேதி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 11 மணிலேருந்து 1 மணி வரலாம். ஓகேங்களா, சென்னையில் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அதுக்கடுத்து. ஓகேவா, பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். ஓகேவா, தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா 10th படித்தவங்க நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.